கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கர்நாடகா போயிடுச்சுப்பா. வந்து டிரைவர், அவன் மனைவி தானே மாசமாக இருக்கான், அதனால் அவளுக்கு அப்புறம் குறி, நீ போய் காலில் விழுந்துட்டோம். அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா, இன்னும் கிட்டவா போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன். அதனால் ஆன முன்னேற்றம் எதுவுமே எங்கள் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. நானும் உழைச்சி உழைச்சி வீணாக போய் உடல்நிலையில் சரியில்லாமல் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனால் இன்னமும் கரை சேர்றதுக்குண்டான வழி எதுவுமே கண்ணுக்கு தென்படலை. அதனால் கருப்பசாமி எந்த இடத்துல கருப்பசாமின்னா ஓடி போய் காலில் விழுந்துருவேன், அப்படி தானே? அப்படி இருந்து கை கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால் ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்ததுல என்னோடய மகனை மட்டும் கொஞ்சம் சொன்னபடி கேட்காம இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது, அப்படியே இல்லையா? அதனால் அவனையும் திருத்தி கொடுத்து அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல ஒரு பிடிப்பு இல்லாமல் போயிட்டுருக்குது, அதானே? அதனால் இப்போதைக்கு அங்கே போ, நல்ல இடமா நான் கருப்பசாமி இன்னும் ஒரு அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் காட்டுறேன், சரியா? இதை விட நல்ல இடமா உனக்கு காட்டுறேன். நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பசங்களையும் நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து உனக்கு வேலையும் கொடுத்து அடுத்த ஒரு பதினோரு மாதத்துலேருந்து உனக்கு நல்லபடியாக உனக்கு வீட்டை கட்டுறதுக்குள்ள வழியும் அமைச்சு கொடுத்து சொந்த வீட்டில் கருப்பசாமி உட்கார வச்சா போதுமா? இன்னும் ஒன்றரை வருஷ காலத்துக்குள்ளே உனக்கு நீ சொந்த வீட்டில் உட்காந்துடலாம், சரியா? அஞ்சு மாதத்துக்கு இப்போ செஞ்சுட்டு இருக்கிற பக்கமே போ, அதுக்கப்புறம் நல்ல வழியை நானே காட்டுவேன். அப்படி உனக்கு உருவாக்கினா போதும்ல, பையனையும் காப்பாற்றி கொடுத்துட்றேன், பிள்ளையும் நல்லபடியாக படிக்க வச்சு நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். இன்றைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன்டாமானே, சரியா? அதை பற்றி கவலையே பட வேணாம். இப்போ பணத்துக்குத்தான தட்டுப்பாடு இந்த இப்போ நான் கொடுத்துட்டு போகிறேன். இன்னையிலேருந்து உனக்கு பணத்தட்டுப்பாடே வராது. அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ. நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உன் கூடவே வந்துட்டேன். நான் கேட்காமலே காசு கொடுத்துருக்கேன். இன்னையிலேருந்து உனக்கு பணத்தட்டுப்பாடு சுத்தமாக வராது போ, நான் கூடவே இருக்கிறேன் போ.
கோயிலில் கோபுரம் கட்ட சொல்லு சாமி. அங்காள பரமேஸ்வரர் கோயிலில்
அங்காள பரமேஸ்வரிக்கு
கோயிலில் கோபுரம் கட்ட சொல்லி சொல்லுச்சுங்க, அது என்னென்னு
நீ இப்போ அதை எல்லாமே எதுவுமே பண்ண வேணாம்.
அப்படிங்களா சாமி?
உன்னைய நான் வந்து சொந்த வீட்டில் உட்கார வச்சிட்றேன், உன்னைய வந்து நான் செலும்பாக உட்கார வச்சிட்றேன், சரியா? எல்லாம் உட்கார வச்சதுக்கப்புறம் உன் கையில் காசு இருந்துச்சு அப்படின்னா போய் பண்ணிடு.
சரி.
நீ சரின்னு தலையாட்டிட்டு வந்திருக்க, அதானே?
ஆமாம் சாமி.
இப்போ செய்கிற அளவுக்கு வரும்படி இல்லை, அதனால் உனக்கு வரும்படி நான் கொடுத்துட்றேன்.
இல்லை சாமி.
உனக்கு செலும்ப முதல்ல நீ உட்காரு. என் சகோதரியெல்லாம் நல்லா தான் வலுவாக தான் உட்காந்துருக்கா, உட்காந்துருக்கல.
ஆமாம் ஆமாம் சாமி.
அதனால் நீ உட்கார்ற இடத்த நான் கொடுத்து அந்த இடத்துல நீ வீட்டை கட்டி அதில் நீ நிம்மதியாக வாழ்ந்து அதுக்கப்புறம் மிச்சமாக இருக்கும்போது போய் கட்டிடலாம். அதுக்கு முன்னாடி நீ போய் கட்ட வேணாம்.
சாமி சரி
நீ அங்கே போய் நீ இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே போய் வேண்டிட்டு வந்துடு.
சாமி.
இன்னொரு மூணு மாதத்துக்குள்ளே ஒரு டைம் போய் நான் கட்டிடுறேன். இப்போ கையில் இல்லை, நீ எதிர்பார்த்த மாதிரியே நான் நல்லபடியாக இருக்கும்போது உனக்கு நான் கட்டிடுறேன்.
சொன்னதை திருப்பி வாபஸ் வாங்க முடியாது.
ஆமாம் சாமி.
அதனால் சொன்னது சொன்னது தான்.
அதான் மனசு ஒரு
அதனால் இன்றைக்கி இல்லை, இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சாவது அதுக்கு உண்டானது என்னவோ அதை கையில் கொடுத்துரு.
சாமி. சரி
அடுத்தவன் வேறு யார் கட்டுனாலும் பரவாயில்ல, அதுக்கு உண்டான என்ன செலவோ அதை கொடுத்துடலாம்.
சாமி. சரி.
கொடுத்துடலாம்ல?
ஆ சரி சார்.
நான் கருப்பன் கூடவே கிளம்பும்.
சரி சார்.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் எந்த ஒரு மடத்துக்குளம் போயிடுச்சு. நீ பார்த்து எந்த முடிவு சொன்னாலும் சரி. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்தனா உசுறு போகிற நிலமையிலேருந்து நான் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்து கொடுத்தனா கொடுக்கலையா? அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்ல வாழ்க்கையும் எனக்கு அமைச்சு கொடுக்கணும். அப்படியாடா இல்லையடமானே? அதே மாதிரி வாகனத்தையும் நல்லபடியாக எனக்கு ஓட்டி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி நம்மளையும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு எனக்கு வாழ வைக்கணும். கேட்டியா கேட்கலையா? அப்படின்னா போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டு ஓடு. கருப்பசாமி அப்படியாப்பா, நோய் நொடி இல்லாமல் உனக்கு வாழ வச்சு நல்லபடியாக உனக்கு ஒரு பொண்ணு நானாக கருப்பசாமி தொலாவி பிடிச்சி உனக்கு நிம்மதியாக இன்னையிலேருந்து கருப்பை உனக்கு உருவாக்குனா போதுமா? ஒரு ஆடியிலேருந்து ஆவணி மாதம் முப்பதாம் தேதி முடிகிறதுக்குள்ளே உனக்கு கருப்பசாமி நானே உனக்கு தொலாவி உனக்கு நான் கல்யாணத்தை நான் முடிச்சு வச்சிருந்தாமானே. அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அது போக அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் உனக்கு கூடவே இருக்கிறேன் போ. சரியா? ஆடி தீர்ந்து ஆவணி முப்பது முடியறதுக்குள்ளே உனக்கு நான் முடிச்சு வச்சிடறேன். நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக காப்பாற்றியும் கொடுத்துட்றேன். வாகனத்தையும் நல்லபடியாக உனக்கு ஓட்டி கொடுத்தா போதுமா? தவறாமல் அமாவாசை பௌர்ணமி என்னை வந்து பார்த்துட்டு போ, நான் கூடவே இருக்கிறேன் போ. கருப்ப கருப்பசாமி மறுபடியும் காங்கயம் வச்சு நான் வந்து இட்லி கடை வச்சுருக்கிறேன்ப்பா. வந்து இட்லி கடை வச்சுருக்கேன், நீ என்ன கடை வச்சுருக்க? போய் காலில் விழுந்துட்டு வா. கருப்பசாமி சரி சரிப்பா, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா ஒரு டைம் போய் ஏதோ கண்ணில் பார்த்தான், திரும்பி போயிட்டான். அதே போல் கருப்பசாமி இன்னும் முப்பத்தி மூணு நாளுக்குள்ளே நான் செஞ்சது தப்புத்தான் அப்படின்னு உன்னோட காலடி வந்து விலகிறதுக்குண்டான வாய்ப்பு நான் உருவாக்கி கொடுத்து ஏமாத்தினதுக்கு உண்டான நியாயம் கிடைக்கணுமா இல்லையா? அதே போல் கருப்பசாமி உனக்கு ஏமாத்தினதுக்கு உண்டான நியாயத்தையும் சரி பண்ணி கொடுத்து எதிர்பார்த்த மாதிரி கருப்பசாமி அவனோட சேர்த்து உன் கூட வாழ வச்சா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு வா. சரிப்பா. அதனால் ஏமாந்ததுக்கு உண்டான நியாயம் முப்பத்தி மூணு நாளில் கிடச்சிருச்சு. அவன் வர்றான், மறுபடியும் முதல் மாதிரியே ரோட்டில் விழுந்து அழுகுறான். என்னை கேட்காம உள்ளே விட்டுறக்கூடாது, சரியா? அதனால் நான் என்னோடய மகனே இல்லைனாலும் என்னோடய ஆலயத்துக்கு வந்து கேட்டுக்கு முன்னாடி எனக்கு சூடத்தை பற்ற வச்சு என்னை கேளு, கேட்டுக்கிட்டவே உனக்கு பதில் சொல்லிடுவேன். அவனை உள்ளே விடலாமா வேணாமா அப்படின்னு. கோயில் ஓப்பன் இல்லைனாலும் சரி, அப்படி வந்து கேட்டுட்டு தான் நீ போய் அவனை உள்ளேயே விடணும். அதுக்கு முன்னாடி நீ உள்ளே விட்டுறக்கூடாது, சரியா? முப்பத்தி மூணு நாள் இதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு. அதனால் பத்திரத்தினாலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, அது அப்படியே இருக்கட்டும், சரியா? அதை கொண்டுட்டு போய் யாரும் கைப்படாமல் வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் வியாபாரம் பண்ணுற கடையில் கொண்டு வச்சிரு. நான் கருப்பசாமி இன்னும் வியாபாரத்தை நல்லபடியாக பழைய நிலைமைக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து யாரோட சப்போர்ட் இல்லாமல் கருப்பசாமி கெட்ட வேறு இல்லாமல் உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தரம்போ.
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் எந்த ஊர்? சரி, ராமநாதபுரம் மாவட்டம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா என்னுடைய மகனுக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக கருப்பசாமி சொல்லணும், அப்படி தானே? அதனால் எனக்கும் என் மகனுக்கும் எந்த கான்டாக்டும் இல்லாமல் இருக்குது. அதனால் இப்போ வெளிநாட்டில் இருக்கேன். அதனால் கருப்பசாமி சும்மா எப்பாவது ஒரு நாளைக்கு ஒரு மெசேஜ் தான் வருது, அதானே? அதனால் இருக்கிறானா இல்லையான்னு தெரியணும் மொதல் விஷயம். அதே போல் கருப்பசாமி நல்லபடியாக தனியாக இருந்தால் உனக்கு ரொம்ப சந்தோஷம், அப்படி தானே?
ம்.
அதனால் கருப்பசாமி அங்கே கூட சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது.
இருக்குதா?
அதுவும் முழுசாக ஒரு முடிவு இல்லாமல் தான் அந்த வாழ்க்கையும் இருக்குது. அந்த வாழ்க்கையும் ஒரு நல்ல முடிவு இல்லாமல் தான் இருக்குது. நீ எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது.
சரி.
எப்போ வந்தாலும்
வயிற்றுல எதுவும் மருந்து?
சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ சரி.
அதனால் நீ எதிர்பார்த்த மாதிரி அந்த முடிவில் தான் இருக்கான். அவனும் நல்ல தீர்ப்பு ஒன்றும் எடுத்து பண்ணலை. இப்போதைக்கு எனக்கு பசிக்குது, சோறு வேணும், அந்த நிலமையில போயிட்டுருக்குது அங்கே. அதனால் வாழ்க்கையில் தான் மொதல் ஏமாந்தோம், அடுத்ததுலையாவது ஏமாறாமல் பண்ணணும் அப்படின்னு நீ நினச்சிருக்க. அங்கே ஓரளவுக்கு வண்டி போயிட்டு ஓடிட்டுருக்கு. அதனால் கருப்பசாமி ஏதாவது உடல்நிலையில் வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அதனால் அதையும் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து, அதே மாதிரி அப்பன் அம்மாங்கிற மதிப்பு அவனே உனக்கு கூப்பிட்டு பேசி உனக்கு வந்துட்டு போனால் போதுமா
ம்.
அப்படி அமைச்சு கொடுத்து விட்றேன். கல்யாணத்தை பற்றி அப்புறம் பேசுவோமானே, சரியா? வந்துட்டு போகிறதுக்கு உண்டான ஏற்பாடு கருப்பசாமி எண்ணி என் திருவிழா வர்றதுக்குள்ளே வந்துடுவேன். என் திருவிழா எப்போ வர ஆடி, சரியா?
சரி சார்.
ஆடி திருவிழா, ஆடி அமாவாசை வரக்குள்ளே உன் மகன் வந்து அப்பனை பார்க்குறக்கு அம்மாவை பார்க்குறக்கு ஒருக்கா வந்துடுவேன்.
சரி சார்.
அதே மாதிரி எப்பவும் போல் கான்டாக்ட் பண்ணிடுவேன். நீ கல்யாணத்தை நியாயமே பேசக்கூடாது, சரியா?
சரி சார்.
அதை பற்றி நீ எதுவும் பேச வேணாம்,
கருப்புசாமிக்கு உத்தரவு வாங்கிட்டு என்ன
அவ்வளோதான். அதே மாதிரி வந்துடுவேன். அதே மாதிரி உனக்கு ரெண்டு பேர்த்துக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு நான் காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. எனக்கு வந்து நூற்றி எட்டு கனியில் ஒரு மாலை வேணும்.
சரி சார்.
எனக்கு எப்போ கொண்டாந்து கொடுப்பேன்?
எப்போ கொண்டு வர சொல்லுங்க?
எப்போ சொல்கிறீங்க?
எனக்கு அம்மாவாசைக்கு வேணும், சரியா?
சரி சார்.
தவறாமல் எனக்கு கொண்டாந்து கொடு. எனக்கு ஒரு பாட்டில் கொண்டாந்து கொடுத்துரு.
சரி சார்.
நீ எதிர்பார்த்தது போலயே நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வர்ற ஆடிக்குள்ளே உன் மகனை உன்னோட இருப்பிடத்தில் கொண்டாந்து நான் சேர்த்திடுறேன், சரியா?
சரி சார்.
அப்படி அமைச்சு கொடுத்தா போதும்ல? நான் அமைச்சு கொடுத்துறேன்.
அந்த
அதை பற்றியெல்லாம் நீ யோசிக்கவே வேணாம், எல்லாமே நான் சரி பண்ணிடுறேன், சரியா?
வயிற்றுல ஏதாவது சரி சார்.
இப்போ நம்ம இங்கே கொடுத்து கனி கொடுக்குற நிலமையிலெல்லாம் அவன் பார்க்குறதும் இல்லை, பேசுகிறதும் இல்லை, அவன் வெளிநாட்டில் இருக்கான், அப்படி தானே?
சரி சார். ஆமாம்
அதனால் நான் கருப்பசாமி நான் என் குதிரையில் போய் பார்த்துட்டு வந்து அவனை நான் திருத்தி அவனை மண்டை மேலே தட்டி நான் என்னோடய தாயின் தகப்பனை போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னு உனக்கு நான் மைண்டை மாற்றி எண்ணி அஞ்சு மாதத்துக்குள்ளே உனக்கு நான் முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சார். சரி சார். சரி சரி சார்.
அது வரைக்கும் தவறாமல் என்னை வந்து பார்த்துட்டு போ,
உள்ளூருக்குள்ளே எதுவும் செய்ய.
செய்வினைகள் செஞ்சது கொஞ்சம்.
என்னோட இருப்பிடத்துக்கு வந்துட்டு இல்லை, எல்லாம் தான் ஒரு சிலது இருக்குது.
சரி சார். சரி சார்.
அதை நீ தெரிஞ்சினா எச்ச குழம்பி போயிடுவேன். அதனால் நீ யாருன்னு கேட்டுக்க வேணாம், எதுக்குன்னு கேட்டுக்க வேணாம்.
சரி சார்.
உனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கொடுத்தா போதும்ல இருக்கிற கடைசி காலம்.
போதுங்க சார். சரி சார்.
அதே போல் நம்ம பத்து பேர் உன்னை பார்த்து கை கட்டி நிற்கிற ஸ்டேஜில் நம்ம இருந்தோம், இருந்தோமா இல்லையா?
சரி சார். ஆமாம் சார்.
இப்போ எல்லாமே ரிட்டையர்டாகி வந்துட்டோம். வந்தாலும் கருப்பசாமி கடைசி வரைக்கும் அந்த கெத்து விடாமல் உனக்கு வாழ வச்சு கொடுத்து நிம்மதியாக உனக்கு நான் வாழ வச்சு கொடுத்துட்றேன்.
சரி சார். சரி சார்.
அதே போல் கருப்பை உருவாக்குனா போதுமில்ல, உருவாக்கி தரம்போ.
போதும் சார். சரி சார்.
கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா எனக்கு வந்து விளக்கேற்றுறது இன்னும் பாக்கி இருக்குது.
சரிங்க சார்.
சரியா?
பண்ணிடுறேன்.
வர்ற புதன்கிழமைக்குள்ளே நீ பண்ணிடணும்.
வீட்டில் பண்ணிடுங்க.
ஏன்னா பாக்கி இருக்குது.
சரிங்க சார், பண்ணிடுறேன்.
சரியா? கார்த்திகை மாதமே பண்ணியிருக்கணும்.
ஆமாங்க சார்.
அதனால் நீ வந்து உனக்கு வந்து ஆயுள் காலத்தை நீடிக்கிறதுக்கும் கருப்பசாமி ரெண்டு பேர்த்த கரை சேர்த்தி நோய் நொடி இல்லாமல் சப்போர்ட்டு பார்த்துக்கிறதுக்கு புள்ள சைட்லேருந்து வராது, பையன் சைட்லேருந்து வராது.
சரிங்க.
அதனால் உங்கள் ரெண்டு பேர்த்த நீயே பார்த்துக்கணும்ல. அதனால் கருப்பசாமி நீ விளக்கு தவறாமல் எனக்கு வந்து விளக்கேற்றிட்டு போயிரு. நீ எதிர்பார்த்தது போல் நோய் நொடி இல்லாமல் கருப்பன் ஃபஸ்ட்டு காப்பாற்றி கொடுத்தானே.
சரி.
அதே போல் மொதல் கட்டத்துக்கு ஆரம்பிச்சாச்சு, இரண்டாவது கட்டத்துக்கு ஆரம்பிக்கிறது அப்படி வந்து அடுத்து வந்து உசுறு தான் போகணும்.
சரி. சரிங்க.
அப்படி தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.
சரி.
அதே போல் நான் கருப்பசாமி அதுக்கும் உனக்கு மாற்றி அமைச்சிட்றேன். கேட்காம என்னை கேட்காம எங்கேயும் நீ போகக்கூடாது. அப்படி போக மாட்டில்ல, என்னை கேட்காம நீயும் போகக்கூடாது.
போக மாட்டேங்க.
அதே போல் கருப்பசாமி நீ நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து நல்லபடியாக பேரும் புகழுமும் உனக்கு அமைச்சு கொடுத்து அந்த இடத்துலேருந்து அவனை காலி பண்ணுறதுக்கு உண்டான ஏற்பாடு முழுக்க பண்ணியாச்சு.
சரி.
மாசி பிறந்துட்டோம், அது கூட நான் கருப்பசாமி அதுக்கு ஒரு முடிவு பண்ணிடுறேன்.
சரி. சரிங்க.
அதை கொண்டுட்டு போய் உன் மகனுக்கு கொடுத்துரு.
சரிங்க.
அதை உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு.
சரி.
இதை கொண்டுட்டு போய் சுற்றி போட்டுரு. நான் கருப்பன் கூடவே இருக்கேன்.
வந்து பேசவே மாட்டேங்கிறாளுங்க புள்ள.
நீ விளக்கேற்ற வருவில்ல, அப்போ வந்து இப்போ என் மகனை கேட்டுக்க, அதுக்குண்டான பதில் நான் சொல்கிறேன்.
ஆமாங்க. சரி. சரிங்க.
முடிவு பண்ணியாச்சு, நான் கூடவே வரேன்.
சரிங்க. சரி. நாளைக்கு நாளைக்கு அல்லது நாளான்னைக்கு ஏற்றிடலாங்க.
புதன்கிழமைக்குள்ளே டைம் கொடுத்துருக்கேன்.
சரி.
நீ எப்போன்னு கேட்டுட்டு அப்புறம் போய் ஏற்றிரு.
சரி.
கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவா வழக்கடி பார்த்ததில் ஜந்த பொறுப்பா கருப்பசாமி மறுபடி மடத்துக்குளம் போயிடுச்சு. என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுக்கணும். உனக்கும் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை தீர்க்கணுமா? சரி, உனக்கும் தீர்த்து கொடுக்கணுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நீயும் போய் காலில் விழுந்துட்டு வா. யாருன்னு கேட்டுறேன். சரி, நான் ஒரு ஃபேமிலியாக வந்திருக்கிறேன்ப்பா. ஃபேமிலி யார் வந்திருக்கா? நீ உட்கார், கூப்பிட்றேன். அதே போல் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக குடும்பத்தில் உள்ள பிரச்சனையை தீர்த்து கொடுத்து, ஏ நம்ம ஏதோ மழை பெஞ்சாதான் மரத்துக்கு தண்ணி வரும், இடையில தண்ணி ஊற்றுறதுக்கெல்லாம் ஆள் இல்லை.
அதானே? மழை பெஞ்சா ம வளரும், செடி வளரும், இல்லாட்டி வளராது. அதனால் எனக்கு தாயும் தகப்பனா கருப்பசாமி நான் உனக்கு கூட இருந்து உனக்கு நல்லபடியாக தொழிலும் அமைச்சு குடும்பத்தில் உள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமா? என் பேரை சொல்லி ஒரு இருபத்தோரு வீடு மடிப்பிச்சு எடுத்து எனக்கு பொங்க வைக்கணும். ஒரு இருபத்தோரு நாளில் நான் உனக்கு படிப்படியாக உனக்கு தீர்த்து கொடுத்து நல்லபடியாக கருப்பன் பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு நான் வளர்த்தி கொடுத்து நம்மளையும் நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கினா போதுமா? போதுமாட்டமான? வேறு என்ன பண்ணி தரணும்?
வேறு வீடு வந்து கடன் பிரச்சனை நிறையா இருக்குங்க சாமி.
அதெல்லாம் நான் இப்போ தான் சொன்னேன்.
வீடு இப்போ கொஞ்சம் மாறலான்ட்டு இருக்கோம். தை மாதம் மாறலாமா இல்லை அதே வீட்டில்?
அதே வீட்டில் இரு, வீடெல்லாம் நான் மாற்ற சொல்ல. உனக்கு வந்து மழை பெஞ்சால் தான் தண்ணி வரும் அப்படின்னு என்ன? நீ ஏன் சம்பாரிச்சு நீ ஏன் கட்டினாத்தான் உண்டு. சப்போர்ட்டு உதவிங்கிறதெல்லாம் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை.
சரிங்க.
அதனால தான் நான் சொன்னேன், கருப்பசாமி உனக்கு நான் தாயும் தகப்பனாக இருந்து உனக்கு பிரச்சனையை முடித்து கொடுத்து உன்னைய நாலு பேரும் மதிக்கிற மாதிரி நான் வச்சிருந்தாமானே நான் உனக்கு நான் சொன்னேன்.
பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கணும்.
உனக்கு நான் தான் அமைச்சு தரேன்ட்டேன்ல.
சரிங்க.
நீ என்னோடய ஆலயத்துக்கு வந்துட்ட அப்படின்னால என்னோடய கவனத்துக்கு நீ வந்துட்ட.
சரி.
உனக்குள்ள பிரச்சனை நான் கருப்பசாமி உனக்கு தீர்த்து கொடுத்து உன்னை மதிக்கிற மாதிரி பண்ணுறேன்னு நான் சொல்லியிருக்கேன்.
சரி.
அதை பற்றி நீ பயப்படவே வேணாம், சரியா? இன்னையிலேருந்து நீ நினச்சதை நான் கருப்பை நடத்தி கொடுத்துட்றேன்.
சரி.
வர்ற வியாழக்கிழமை மணிக்கு வச்சிடணும்.
சரி. பொங்கல். சரி.
என் பேரை மா சொல்லி இருபத்தொரு வீடு மடிப்பிச்சு எடுத்துகிட்டு வந்து வைக்கணும்.
சரி.
எனக்கு ஒரே ஒரு மாலை வாங்கிட்டு வந்து கொடு.
சரி.
அந்த அன்னைக்கு நான் கருப்பசாமி முழுசாக உனக்கு கொடுத்துட்டு போகிறேன். அன்னையிலேருந்து உனக்கு பிரச்சனையை தீர்ந்துருச்சு, நான் கொடுக்குறேன் போ.
சரி.